சந்தையில ஒரு டாப்பான ஆடு வாங்கிட்டு போறீங்க. மூணு குட்டி ஆடு, மூணு மாதிரி என்ன மாதிரிண்ணே?
மூணு ரெண்டு கிடா மாதிரி பொம்மரி.
ஒரு கிட்டா மாதிரி ஒரு பொம்மரி ஆடு. பல்லு எப்படிண்ணே?
பல்லு ஆறு பல்லு.
பல்லு ஆறு பல்லு, ஏழாம் ஆடு தான் அப்படிதானே? மூணு மாதிரி சூப்பரா. ஆடுன்னு எவ்வளவு நாள் இருக்குண்ணே?
ஆடு ஏடி ஒன்றரை மாசம்.
ஒன்றரை மாசம் இருக்கும். ஆடு வெட்டிருக்க மாட்டி இருக்காதானே?
தெரியல, அது என்ன தெரியல.
அதெல்லாம் நம்ம கரெக்டா சொல்ல முடியாது. எந்த ஊர்ல இருந்து வாரீங்கண்ணா நீங்க?
நாங்கள் ராமநாதபுரம் மாவட்டம்.
ராமநாதபுரத்துல இருந்து வாரீங்க. மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்க? மொத்தம் நாலு உருப்படி.
நாலு உருப்படி.
இந்த இந்த நாலு தான் வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
நீங்க வரும்போது என்ன கணக்கு பண்ணி வந்தீங்க, என்ன வாங்கணும்னு நினைச்சு வந்தீங்கண்ணே?
நாங்கள் ஒரு ரெண்டு அஞ்சு உருப்படி ஆறு உருப்படி வாங்கலாம் பார்த்தோம்.
சரி, இது பார்த்தோன்னே வாங்கிட்டீங்கன்னா இது பிடிக்க காரணம் என்னண்ணே?
எங்களுக்கு அமைஞ்சது இது ஒன்றுதான், அதோட வாங்கி
இது பார்த்தோன்னே என்ன காரணத்துக்கு பிடிச்சி டக்குன்னு மூணு குட்டி பார்த்தோன்னே நல்ல வர்க்கமான ஆடு.
இந்த மூணு குட்டி தான்.
இந்த ஆடு நம்ம கரெக்டா எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்ண்ணே?
ஒரு அஞ்சு வருஷம் வச்சுக்கலாம்.
அஞ்சு வருஷம் கவலை இல்லாம வச்சுக்கலாம் அப்படிதானே? வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க மொத்தம்?
வீட்டில் பத்து ஆடு வச்சிருக்கோம்.
பத்து ஆடு வச்சிருக்கீங்க. தடுப்பூசி கிருமி மருந்து இந்த மாதிரிலாம் போடுவீங்களா எப்படிண்ணே?
ஆமாம், போடணும்.
அதெல்லாம் கரெக்டா. எத்தனை மாசம் தடுப்பூசி போடுவீங்க?
கூட்டி போனான்னு போடணும், கொண்டு போனான்னு போட்டுறணும்.
கொண்டு போன உடனே தடுப்பூசி போடுறீங்க. கிருமி மருந்து எத்தனை மாசம் வரைக்கும் கொடுப்பீங்க?
மூணு மாதத்துக்கு இருக்கு கொடுத்துடணும்.
மூணு மாசம் வரைக்கும் கரெக்டா கொடுத்துட்டு இருக்கீங்க அப்படிதானே? ஆடு வளர்ப்பு லாபம் இருக்கா இல்லையாண்ணே?
கண்டிப்பாக லாபம் இருக்கு.
லாபம் இருக்கு அப்படிதானே? சரி, ஓகே. எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
வணக்கண்ணே. சாத்தூர்ண்ணே.
சாத்தூர்ல இருந்து வரீங்க. ஜம்முன்னு எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்க மொத்தம்?
மூணு உருப்படிண்ணே.
மூணு உருப்படி வாங்கிருக்கீங்க. மூணு பெரிய சைஸ் ஆடா தான் பார்த்து வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாண்ணே.
இந்த ஆடை பத்தி சொல்லுங்க, இது எப்படி எத்தனை எத்தனை பல்லு ஆடு, எத்தனை மாசம் என்னண்ணே?
பல் சேர்ந்துருச்சுண்ணே.
பல்லு சேர்ந்துச்சு. எத்தனை மாசம் என்னண்ணே இது?
சரி, நரசனண்ணே.
நரசனா. எவ்வளவு விலைன்னு சொல்லி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இது பதினாலு.
பதினாலு. சரி, இந்த ஆடு எப்படின்னா ரெண்டு குட்டி ஆடோ?
இது ஒருத்த குட்டியா?
ஒரு குட்டி தான். அந்த வெள்ளை தானே? கிடா மாதிரியா பொம்மரியாண்ணே?
ஆமாம், அது கிடா குட்டி.
இது பல்லு எப்படிண்ணே?
இது நாலு பல்லு.
இது நாலு பல்லு. இது என்ன என்ன விலை வாங்கிட்டு போறீங்க?
இது பதினாலு தான்.
பதினாலு. அந்த ஆடுண்ணே நல்ல புளியம் ஒரு சூப்பர் ஆடு. அது மாதிரி என்ன மாதிரிண்ணே?
அது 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 கிடா மாதிரி தான்.
அது கிட்டா மாதிரி தான். அது பல்லு எப்படின்னா அது பல்லு சேர்ந்துருச்சு.
அது பல் சேர்ந்துருச்சு.
என்ன விலை சொன்னா அது என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
பதினாலு ஐநூறு.
பதினாலு ஐநூறு. எல்லாம் தரமான ஆடை பார்த்து வாங்கிட்டு போறீங்கண்ணே. எல்லாம் வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க மொத்தம்?
வீட்டில் இருக்கிற அது அது நூற்றம்பது ஆடு இருக்கு.
நூத்தம்பது. ஃபுல்லா கொடியாடு தான் வச்சிருக்கீங்க. சரி, ஓகே. கொடியாடு நல்லா லாபம் இருக்கா அப்படின்னா?
ஏண்ணே இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கீங்க.
லாபம் இருக்கா அப்படின்னா கொடியாடுல? இப்பதான் ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படிதானே? சரி, பெரிய சைஸான செம்ம சூப்பர் சூப்பர் ஆடை வாங்கிட்டு போறீங்க. ஆனா எந்த ஊர்ல இருந்து வாரீங்கண்ணே?
இது மருதையிலேருந்து
மதுரையில இருந்து வரீங்க அப்படிதானே? வெள்ளூர், வெள்ளூர் பக்கத்துல வாரீங்க.
வெள்ளூர்லேருந்து.
மதுரையில இருந்து வாரீங்க அப்படிதானே?
ஆமாம், கள்ளிக்குடி பக்கத்தில் வில்லூர்.
நம்ம மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்க?
நாலு குட்டி ரெண்டு ஆடு.
நாலு குட்டி, ரெண்டு ரெண்டு குட்டி அப்படிதானே?
ஆமாம், ரெண்டு ரெண்டு குட்டி.
ஒரு செட்டு என்ன விலை வருதுங்க?
முப்பதாயிரம் வருது.
முப்பதாயிரம் வருது. ஆடெல்லாம் பல்லு எப்படி இருக்குண்ணே?
ஆவாறு வரல.
அவ்வாறு பல்லு தானே?
ஆமாம்,
எதனால மதுரையில இருந்து இங்க வந்து வாங்கிருக்கீங்க? என்ன காரணம்?
அதான் பெரிய ஆடு வாங்கணும்னு சொல்லி வந்தேன். ஆமாம் ஆமாம்,
வெள்ளூர்ல இந்த குட்டி நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி வாங்கிருக்கீங்க அப்படிதானே? விலைகள்லாம் எப்படி இருக்கு? என்ன அது?
முப்பதாயிரம் சொன்னாங்க, முப்பதாயிரம் வாங்கியிருக்கு.
ஆ, முப்பதாயிரம் வாங்கிருக்கேன்.
ஆமாம்,
ஆடெல்லாம் எல்லாம் பெரிய சைஸ் ஆடை பார்த்து தெளிச்சு வாங்கிருக்கீங்களே.
ஆமாம், பெரிய சைஸ் ஆகும்.
இப்படி ஆடு தான் வாங்கிங்களா இப்போதான்?
ஆமாம், அது பத்தாடு வச்சுருக்கோம்.
வீட்டுல ஆடு எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க? பத்து ஆடு வச்சிருக்கீங்க. இப்படி ஆடு தான் மேய்ச்சல் முறையா இல்ல எப்படின்னா?
இந்த வளர்ப்பு வீட்டில் வளர்க்குறோம்.
வீட்டுல வளர்க்குறதா?
ஆமாம், ஆமாம், கட்டி போட்டு வளர்க்குறோம்.
சும்மா கெட்டி போட்டு தான் வைப்பீங்க, யாராவது வைப்பீங்க. சரி சரி சரி. கெட்டி போட்டு வச்சாலும் அது நல்லா வளருதானே, ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
ஆமாம், அகத்தி கோலா புண்ணாக்கு கோயம்புத்தூர் இதெல்லாம் போட்டு வளர்ப்போம்.
ஆ, ஜம்முன்னு வளர்க்க ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே. ஜம்முன்னு இருக்கு. தடுப்பூசி கிருமி எல்லாம் கொடுப்பீங்களா என்ன அது?
அல்ல, அதெல்லாம் அதெல்லாம் நம்ம போட்டுருக்குது கரெக்டாக.
அதெல்லாம் கரெக்டா கொடுத்துருக்கீங்க. எதனால மூலிக்காது வாங்குறீங்க? என்ன காரணம்?
அது பிரிய போட்டு வாங்கியிருக்கேன். அந்த ஆடு கிடைக்காது, கிடைக்காது.
கிடைக்காதுண்ணே. பெரிய மூலிகால என்ன அப்படி ஸ்பெஷல் இருக்குண்ணே?
அபூர்வமாக இருக்கு அந்த ஆடு.
ஆ, சரி, ஓகே ஓகே.
அதனால அந்த ஆடை வாங்கி
அது வாங்கிருக்கேன் அப்படிதானே? குட்டி எல்லாமே நல்லா இருக்கு. இந்த ஒண்ணு மட்டும் மூலிகை தான் இருக்குண்ணா.
நல்லா இருக்கு. அது தாய், அதை தாய் மாதிரி பண்ணு.
தாய் ஒரு டாப்பான ஆடு, ஜம்முன்னு ஒரு பெருவர்க்கமான ஆடு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? ஆடு ரெண்டு மாதிரி என்ன மாதிரிண்ணே?
அண்ணா
அது ஆடு குட்டியும் சேர்த்து இருபது ரூபா.
இருபது ரூபா. இது மாதிரி என்ன மாதிரிண்ணே? ரெண்டும்
மறி ஒன்று பொம்மரி, ஒன்று கிடா குட்டி.
கிட்டா மாதிரி. ஆடு நல்லா பெரிய சைஸ்னா ரெட்டை முதுகு ஆடு அப்படிதானே?
ஆமாம், ஆடு பல்லு இருக்கு, பல்லு நல்லா இருக்கு.
ஆடு பல்லு எப்படிண்ணே இருக்கு? ஆ பல்லு நல்லா இருக்கு அப்படிதானே? சரி ஓகே. இருபத்தி இருபத்தி இருபது ரூபா வாங்கிட்டு போறீங்க.
இருபது. ஆ,
என்ன வேலை போடுறீங்க? ஆடு என்ன வேலை, குட்டிக்கு என்ன வேலை போட்டிருக்கீங்கண்ணே?
இது ரெண்டு சேர்த்தே விலை பேசிருக்கு.
சேர்த்தே வேலை பேசி அப்படிதானே? ஆடு வரத்தான் எப்படி இருக்கு இந்த வாரம்?
ஆடு வறுத்து பார்க்கல, பிடிச்சிருந்துச்சி வாங்கியாச்சு.
ஆ பிடிச்சிருச்சு அந்த வாங்கியாச்சு அப்படிதானே? ஜம்முன்னு ரெண்டு குட்டி ஆடு, ரெண்டு மாதிரி என்ன மாதிரிண்ணே?
ஆமாம், ஒரு கிடா மாதிரி ஒரு பொட்டை குட்டி.
ஒரு கிட்டா மாதிரி ஒரு பொம்மரி ஒண்ணு. ஆடு சூப்பர் ஆடு, நல்ல ஒரு புளிய முறை ஆடு அப்படிதானே?
ஆமாம் ஆமாம். ஆ, பல்லு நா நாலு.
ஆடு பல்லு எப்படிண்ணே? பல்லு நாலு பல்லு எல்லாம் ஆடு தானே?
ஆமாம், விருதுநகர்.
எந்திரு போகுது? விருதுநகர் போகுது. மொத்தம் எத்தனை ரூபாய் வாங்கியிருக்காங்க அவங்க?
இந்த இதை வாங்கி ரெண்டு தான்.
இந்த ரெண்டு தான் வாங்கிருக்கீங்க அப்படிதானே? என்ன வேலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே? பதினாறு முடிச்சிருக்கியா?
பதினாறு.
பரவாயில்லையா, விலை குறைச்சி வாங்கி கொடுத்தீங்களா? சரி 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 சரி. அப்பனா ரெண்டு கிட்டா சரியான கிட்டா வாங்கிட்டு போறீங்க. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
கோயிலுக்கு அசனம் கொடுக்க.
கோயிலுக்கு அசனத்துக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? இந்த கிடா பத்தி கருப்பு கிடா பத்தி சொல்லுங்க, எத்தனை பல்லுண்ணே?
பல்லு ஆறு பல்லு, நாற்பத்தஞ்சாயிரம்.
பல்லு ஆறு பல்லு. இது என்ன விலைண்ணே? நாப் ஒரு கிடா நாற்பத்தஞ்சாயிரம். உயிரோட எவ்வளவு இருக்குது?
இது ஐம்பது ரூபா விற்கும்.
ஆ ஐம்பது கிலோ இருக்கும் உயிரோட அப்படிதானே?
ஐம்பது ரூபா வரும்.
நாற்பத்தஞ்சாயிரம். அது ஒரு கறி ஐம்பது, கறி மட்டும் ஐம்பது கிலோ இருக்கும் அப்படிதானே?
உயிரிடல்ல கறி ஐம்பது ரூபா இருக்கும்.
நாற்பத்தஞ்சுன்னு வாங்கிருக்கீங்க. அந்த கிடா எவ்வளவு வாங்கிருக்கீங்க?
அது இருபத்தாறு.
இருபத்தி ஆறு. அது எப்படின்னா பல்லு எப்படிண்ணே?
அது ஆறு பல்லு தான்.
ஆ அதே ஆறு பல்லு தான்.
ஆறு பல்லு தான்.
எந்த ஊர் போகுதுண்ணே?
இது பெரியசாமரம் போகுது.
ஆ சரி ஓகே.
பெரியசாமரம்
மொத்தம் எத்தனை கடை பாத்துருப்பீங்கண்ணே?
கிடா இது ரெண்டு தான் பெருசாக வந்துச்சு.
இந்த ரெண்டு கடை தான் சந்தையில, இந்த ரெண்டு கடை தான் பெருசு. இதை வாங்கியாச்சு, தெளிச்சு வாங்கியாச்சு அப்படிதானே?
ஆமாம், விலை அதிகம் தானே.
விலை எப்படி பரவாயில்ல என்ன ஏதுண்ணே? விலை அதிகம் தானே? எவ்வளவு நினைச்சு, எவ்வளவு உங்க மதிப்பு எவ்வளவு ரெண்டு கிடாவும்?
நான் இது நாற்பதாயிரத்து வச்சேன்.
ஆ கூட அஞ்சாயிரம் கொடுத்துறேன்.
நாற்பது ரூபா.
சரி ஃபங்க்ஷனுக்கு ஃபங்க்ஷன் எப்போ?
இந்த வர்ற திங்கக்கிழமை.
திங்கக்கிழமை. திங்கக்கிழமை. ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
நான் மதுரையிலேருந்து வரேன்ப்பா.
மதுரையில இருந்து வரும்போது எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்க?
நான் இப்போ ஆறு குட்டி வாங்கியிருக்கேன்.
ஆறு குட்டி வாங்கிருக்கீங்க. மூணு ஆடு நல்லா பெரிய சைஸான ஆடு, ரெண்டு குட்டி, நாலு ஆடு ரெண்டு குட்டி வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாம், நாலு ஆடு ரெண்டு குட்டி.
இந்த ஆடு ரெண்டு பல்லு எப்படிங்கய்யா?
ஆ ஆ பல்லு இப்போ தான் பல்லு சேர்ந்துருக்கு.
பல்லு சேர்ந்து இது ரெண்டு குட்டி, ரெண்டு குட்டியா இல்ல ஒவ்வொரு குட்டி இருக்கா?
ஆ ஒவ்வொரு குட்டி ஒவ்வொரு குட்டி, ரெண்டு குட்டி இல்லை.
ஒவ்வொரு குட்டி தான். ரெண்டு குட்டி இல்லைன்னா ஒவ்வொரு குட்டி தான் இருக்கு. சரி என்ன ரெண்டுமே என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்க? இந்த ரெண்டு ரெண்டு ஆடும்
ரெண்டுமே வந்து முப்ப முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
என்னங்க? முப்பத்தி முப்பத்தஞ்சு.
அஞ்சு.
ரெண்டு சேர்த்து முப்பத்தஞ்சுன்னு வாங்கிருக்கீங்க.
ஆ ரெண்டு முப்பத்தஞ்சு.
அந்த குறால் எவ்வளவு வாங்கிருக்கீங்க?
அந்த குறால் வந்து பதிமூணு ரூபான்னு வாங்கி.
பதிமூணு ரூபான்னு வாங்கிருக்கீங்க. எல்லாம் ரேட்டு பரவாயில்லையா கூடுதலா கம்மியாங்க?
ரேட்டு கூட தான் கூட தான்.
கூட தானே. ஆனா மதுரையில இருந்து இங்க வந்து எதனால வாங்குறீங்க?
நான் அங்கே டீ ஒர்க் பண்ணேன்.
ஆ
இட்டராலும் பொழுதுபோக்குறதுக்காண்டி வளர்த்தேன்.
பொழுதுபோக்காண்டி தான் வாங்கிருக்கீங்க அப்படிதானே? இதுக்கு முன்ன வளர்த்த அனுபவம் இருக்கா இல்லையா?
அதெல்லாம் அனுபவம்லாம் கிடையாது, இப்போதான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன்.
இப்பதான் வளர்த்துட்டு இருக்கியா?
ஆ ஆ வளர்த்தலாம்.
வளர்த்துடலாமா? இறலாம். ஆடு ஒரு நாலு மாசம் தானே இருக்குமா?
ஆமாம்,
நாலு மாசம் தானே இருக்கு. ஆடு பல்லு எப்படியே இருக்கு?
பல் நல்லா இருக்கும்.
பல்லு நல்லா இருக்கு அப்படியே தானே? ரெண்டு குட்டி ஆடா எப்படி அப்படி எப்படின்னு தெரியல.
அது எப்படின்னு தெரியல.
என்ன விலை சொன்னாவா என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
பதிமூன்றரை
பதிமூன்றரை. என்ன நீங்க எவ்வளவு முடிச்சியே?
பதிமூன்று முடிச்சு
பதிமூன்றரை தான் முடிச்சு. எவ்வளவு சொன்னாங்க ஃபர்ஸ்ட் விலை?
வயசு வேலை பதினஞ்சு வேணும்.
பதினஞ்சு சொன்னாங்க, பதிமூன்றரை வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்.
சரி சரி ஓகேங்க. முதல்ல நம்ம எத்தனை மாசம் கரெக்டா எடுக்க முடியும்?
ஆ
முதல்ல எத்தனை மாசம் கரெக்டா நம்ம எடுக்க முடியும்?
முதல்ல அது குட்டி போட்டு அது குட்டி வளர்த்தா பிறகுதான்.
ம் எடுக்க முடியும் அப்படிதானே? சரி, ஒரு குட்டியார்ல இருந்து வரீங்கண்ணே. அண்ணா அருப்புக்கோட்டையில இருந்து வந்தீங்க.
அருப்புக்கோட்டையில இருந்து
எத்தனை கிடா வாங்கிருக்கீங்க மொத்தம்?
ரெண்டு வாங்கியிருக்கோம்.
ரெண்டு வாங்கிறீங்க. என்ன என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
அறுக்கிறதுக்காக.
அருக்காக வாங்கிட்டு போறீங்க. இது பல் போட்டதா பல் போடாதானே?
பல் ஒன்று பல் போடாதது, ஒன்று ரெண்டு பல் போட்டதா.
ஆ ஒன்று ரெண்டு பல் போட்டு ஃபங்க்ஷனுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமா,
அங்க இருந்து இதெல்லாம் இங்க வந்து வாங்க காரணம் என்னண்ணே?
இங்கே மார்க்கெட் எட்டையபுரம் சீப்பாக இருக்கும் உங்களுக்கு.
ஓ, கொஞ்சம் சீப்பா இருக்கு அதனால.
கிடாவும் நிறையா இருக்கும்.
சரி, ரெண்டு என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
மொத்தம் இருபத்தி மூணு ஐநூறு.
மொத்தம் இருபத்தி மூணு ஐநூறு. சரி, ஓகே.
அண்ணே
ஜம்முன்னு ஒரு கிட்டா, சூப்பர் கிட்டா ஒன்று வாங்கிருக்கீங்க. ஒரு ஆடு வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாண்ணே.
கிட்டா பல்லு எப்படிண்ணே?
பல்லுண்ணே போடலண்ணே.
பல்லு இன்னும் போடல. நல்ல புளியம்புல அருமையான கிட்டா வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாண்ணே.
என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இது பதினெட்டு ரூபா சொன்னாண்ணே.
பதினெட்டு ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்கண்ணே?
ப பதினஞ்சுன்னு முடிச்சிருக்கேண்ணே.
பதினஞ்சுன்னு முடிச்சிருக்கீங்க. இது ஆட்டுக்கு தான் வாங்கிட்டு போறீங்கண்ணே.
ஆட்டுக்கு தானே.
ஆட்டுக்கு என்ன பாத்தீங்க? கால் கணம் எல்லாம் பாத்தீங்கன்னா?
காலு கடை, நெஞ்சு கணா, வால் சரம், நல்லா மூஞ்சி நல்லா கிளி நல்லா இருக்கு.
ஆ வால் சரம் நல்லா மூஞ்சி நல்லா இருக்கிறேன். எல்லாம் பார்த்து ஜம்முன்னு வாங்கியாச்சு.
ஏங்க
பதினஞ்சு ரூபாய்க்கு இது காணுமாண்ணே? கூடுதலா கம்மிங்களா?
ஓகேண்ணே, இன்னைக்கு நிலைமைக்கு பரவாயில்ல.
ஓ பரவாயில்ல அப்படிதானே. அந்த குறால் எவ்வளவு வாங்கிருக்கீங்கண்ணே?
ஒரு ஆள் வந்து ஒம்பது ஐநூறுண்ணே.
ஒன்பது ஐநூறு. எத்தனை மாசம் சனையா இருக்கும்ண்ணே?
இளஞ்சண்ணே சொன்னாங்கண்ணே.
எல்லாம் ஜனம் சொல்லியிருக்காங்க அப்படிதானே?
ஆமாம்
சரி, ஓகே ஓகே.
அண்ணே, நாங்கள் சிவகங்கை மாவட்டம் பட்டமாலத்துல வந்து வந்துருக்கோம்.
பட்டம் நல்ல ஒரு புளியம்பொரு ஆடு, சூப்பர் ஆடு. ஆடு பல்லு எப்படிங்க?
பல்லு இல்லை, பல்லு பல்லு இல்லை.
பல்லே இல்ல அப்படிதானே? பல்லே இல்ல. என்ன விலை சொன்னாலும் என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
அவங்க பதினேழு ரூபா சொன்னாங்க, நாங்கள் பதினாலாயிரத்துக்கு வாங்கினோம்.
பதினேழு ரூபா சொன்னாங்க. நீங்க எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க? பதினாலாயிரத்துக்கு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம், இது அருப்பாடு பக்கத்தில் மேட்டு திட்டாங்களாம்.
எந்த ஊர் போறீங்க? சரி, ஓகே.
நாங்கள் சிவகாசியில் வரோம்.
சிவகாசில இருந்து மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்க?
அஞ்சு குட்டி
அஞ்சு குட்டி வாங்கிருக்கீங்க. ஜம்முன்னு கொடியாட்டு மாதிரியே வாங்கிருக்கீங்க அப்படிதானே? கிட்டா மாதிரி தான் அப்படிதானே? காய் அடிச்சுதான், காய் அடிக்காதீங்க.
காயடிச்சது பூரா காயடிச்சது.
எல்லாம் காய் அடிச்சதுதான்.
ஆமாம், வள வளர்ப்பு ஒரு ரெண்டு மாதம் ஆகும்.
எல்லாம் வளர்ப்புக்காண்டி தான் வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? எத்தனை மாசம் வளர்ப்பீங்க? ரெண்டு மாசம் கரெக்டா வளர்ப்பீங்க. ரெண்டு மாசம் அப்புறம் கொடுத்துருவீங்க. என்னென்ன இறெல்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்க?
இது நாங்கள் வந்து ஒரு எங்களுக்கு ஆளுக்கு ஒரு ரெண்டு ரூபா கிடைச்சா கொடுத்துருவோம்.
ரெண்டு ரூபா கிடைச்சா கொடுத்துருவீங்க. என்னென்ன இறை கொடுத்துட்டு இருக்கீங்க?
ஏன்னா அகத்தி,
ம்
சோளம், பருத்தி விதை.
ம் பருத்தி விதை, பருத்தி விதை இதெல்லாம் கொடுக்கற நல்லா லாபம் இருக்கு அப்படிதானே?
ஆமாம், இது வந்து ரெண்டு எழுநூறு கிடாமரி.
இந்த மாதிரி எவ்வளவு வாங்கிருக்கீங்க? ரெண்டு எழுநூறு. கிடா மாதிரியா பொம்மரியா? இது எத்தனை மாசம் வளர்ப்பீங்க? இது பெரிய கிட்டா, பெரிய கிட்டா ஆகுதுன்னு வளர்ப்பீங்க.
இது பெரிய விலை வருது, பெரிய விலை வருது.
பக்ரீத் தான் வளர்க்க கணக்கு பண்ணி.
ஆமாம், சின்ன குட்டி ஆள் பால் ஒரு ஒரு மாதம் கொடுக்கணும் போதும்.
எப்போது இப்படி சின்ன குட்டி வாங்கி வளர்ப்பீங்கன்னா பால் எத்தனை மாசம் கொடுக்க வேண்டியிருக்கும்? ஒரு மாசம் கொடுத்தாலே போதும், ஜாமுன் வளர்ந்துருண்ணே. சரி, இது என்ன விலை வாங்கிட்டு போறீங்க?
ஆமாம் ஆமாம்.
கிட்டா இல்லாம இந்த கிட்டா எல்லாம்
இதெல்லாம் வந்து கொஞ்சம் கிராக்கியான விலை தான். இது வந்து நாற்பத்தெட்டு ரூபா.
நாற்பத்தெட்டு ரூபா வாங்கிட்டு போறீங்க. சரி, ஓகே. வந்து வரீங்கய்யா.
பாண்டவ இதா பாண்டவர்மங்கலம்.
மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்க? மொத்தம் மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்க?
ஆ நாலு உருப்படி.
நாலு உருப்படி வாங்கிருக்கீங்க.
இதா இது இருபத்தெட்டு சொன்னாரு, இருபத்தாறுன்னு வாங்கியாச்சு.
ஆ இருபத்தாறுன்னு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? ஃபுல்லா கிட்டா மாதிரி தான்.
ம் ஆமா.
சரி, ஓகே. ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
அண்ணா திண்டுக்கல் மாவட்டம் சிங்காரக்கோட்டை கிராமம், பெரிய ரெட்டியப்பட்டி.
ஆ திண்டுக்கல்ல இருந்து வரீங்கண்ணா. மொத்தம் எத்தனை அங்கிட்டு இருந்து வரீங்க.
ஆமாண்ணே, திண்டுக்கல் விட்டு அங்கிட்டு இருந்து வரோம்ண்ணே.
மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்கண்ணே?
ஆமா, பெரிய ரெட்டியப்பட்டி. அண்ணே நாலு கடை வாங்கியிருக்கோம், நாலு ஆடு வாங்கியிருக்கோம்ண்ணே, ஒரு கெடா.
நாலு கிட்டா. நாலு ஆடு வாங்கிறீங்க, ஒரு கிட்டா ஜம்முன்னு வாங்கிருக்கீங்க அப்படிதானே? இந்த கிட்டா பல்லு எப்படிண்ணே?
ஆமாண்ணே ஆமாண்ணே. பல்லு நாலு பல்லுண்ணே.
பல்லு நாலு பல்லு கிட்டா. இது மாப்பிள்ளை கிடாக்கு தான் வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாண்ணே ஆமாண்ணே ஆமாண்ணே.
மாப்பிள்ளை கிடாக்கு என்னெல்லாம் பார்த்து வாங்கிருக்கீங்க?
கெடா ஆடுக்கு தகுந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி வாங்கியிருக்கோம்ண்ணே.
வாங்கிருக்கீங்க.
ஆமாண்ணே.
நல்லா ஹைட்டு நல்லா கம்முன்னு முகம்லாம் பார்த்து நல்லா கால்களெல்லாம் பார்த்து வாங்கிறீங்க அப்படிதானே?
ஆமாண்ணே ஆமாம்.
என்ன விலை சொன்னாங்க, என்ன விலை சொல்லி முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
அண்ணே அவங்க இருபத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்கண்ணே.
இருபத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்க.
ஆமாம், நீங்கள் பத்தொம்பது ரூபா வாங்கிறேன்.
எவ்வளவு முடிச்சிருக்கீங்க? பத்தொன்பது ரூபாய்க்கு முடிச்சிருக்கேன். திண்டுக்கல் இருந்து எதனால இங்க வந்து வாங்குறீங்க, என்ன காரணம்ண்ணே?
நம்ம யூடியூப்ல பார்த்துட்டு தானே.
யூடியூப் பார்த்து தானே?
யூடியூப் நம்ம கடை அதாவது வந்து ஆடு கொடியாடு வளர்க்கணும், நாலு ஆடு வா நாலு ஆடு வளர்த்தாலும் நல்ல பெரு ஆடாக வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு
ஆ, கொடியாடு வளர்க்கணும் ஒரு ஆசை, ஜம்முன்னு வளர்க்கணுங்கிற எண்ணத்துல வாங்கிட்டு போறீங்க. அங்க எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க மொத்தம்?
நம்மகிட்ட ஒரு நாலு ஆடு இருக்குண்ணே இங்கே.
நாலு ஆடு வச்சிருக்கீங்க. ஆ, வாங்கிருக்கீங்க.
ஆமாண்ணே, இப்போ ஒரு நாலு ஆடு வாங்கிட்டு போகிறோம் கடை.
மொத்தம் எட்டு ஆட்டுக்கு ஒரு கிட்ட வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாண்ணே ஆமாம்.
கிருமி மருந்து தடுப்பூசி எல்லாம் போடல அப்படின்னா?
இல்லைண்ணே, என்ன எதுவும் போடலண்ணே. அது.
ஆ, ஒரு வெள்ளை போற ஆடு ஜம்முன்னு நல்ல குட்டி, நல்ல ஒரு புளியம்பூர் அப்படிதானே? மரி என்ன மரிண்ணே? என்ன மரி என்ன மரி?
மரி பொட்டை மரி.
பொம்மரி அப்படிதானே? ஆடு எவ்வளவு இருக்குண்ணே?
ஆடு விலை பதினேழு.
பதினேழு. ஆடு எத்தனை பல்ல ஆடுனே?
இது நாலு பல்ல ஆடு.
ஆளு ஆடு நாலு பல்ல ஆடு. எத்தனை வருஷம் நம்ம இந்த ஆடை வச்சுக்கலாம்ண்ணே?
இது ஒரு பத்து வருஷத்துக்கு கூட வச்சிருக்கலாம்.
பத்து வருஷம் கூட வச்சுக்கலாம் அப்படிதானே? ஆடு ஒரு குட்டி தான் போட்டிருக்கோம்.
ஆமாம், ஒரு குட்டி தான்.
ஒரு குட்டி தான், ரெண்டு குட்டி கிடையாது. இல்ல ஆடு குட்டியை பிரிச்சு கொடுத்தாங்களா?
ரெண்டு கிடையாது. இல்லை, ஒரு குட்டி தான்.
ஒரு குட்டி தான் போட்டிருக்கு அப்படிதானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எல்லா ஆடுனாலும் ஒரு குட்டி தான் போடுவோம். அடுத்த இதுல ரெண்டு குட்டி போடுமாண்ணே?
அடுத்தடுத்து ரெண்டு குட்டி கண்டிப்பாக போடும்.
ரெண்டு குட்டி போடும். வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
வீட்டில் ஒரு நூறு ஆடு இருக்கு.
நூறு ஆடு வச்சிருக்கீங்க. கொடியாடு ஒரு சூப்பர் கிட்டா வாங்கிட்டு போறீங்க. இது எத்தனை மாசம் குட்டியா இருக்குங்கய்யா?
இது ஒரு ஏழு எட்டு மாசத்துக்குள்ள இருக்கும்.
ஏழு எட்டு ஏழு எட்டு மாசம் குட்டியா இருக்கும்.
ஆமா ஆமா.
என்ன தேவைக்காண்டி வருவேன்? காய் அடிச்சா காய் அடிக்காதான்?
காய் அடிக்காத மாப்பிள்ளை கடை.
காய் மாப்பிள்ளை கடாய்க்கு மாப்பிள்ளை கடாய் எட்டு மாசம் குட்டி வாங்கலாமா?
ம். வாங்க, இது கொஞ்சம் லேட்டா மெதுவாக ஆகட்டும். இன்னும் ஒரு ஆறு மாசம் ஆகட்டும்.
ஆ, ஆறு மாசம் ஆகட்டும். இப்ப வாங்கினா நல்லா இருக்கும்ண்ணே.
ஆமா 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 ஆமா.
ஆட்டுல சேரும் போது நல்லா சேருமா? இப்ப இருபது ரூபா போகும்.
அப்ப இருபது ரூபா இருபது ரூபா போகணும்.
அப்ப இருபது ரூபா ஆயிரம் அப்படிதானே?
ஆமா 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 ஆமா.
இப்ப வேணா நல்லா இருக்கும் அப்படிதானே? இப்ப இந்த கடை சேர்ந்தா குட்டி நல்லா இருக்குமா ஐயா?
நல்லா இருக்கும், நல்லா விழுகும், நல்லா போற நல்லா நல்லா விழுகும்.
ஆஹ், குட்டி நல்லா இருக்கும், ஒன்னும் பிரச்சனை இருக்காது அப்படிதானே?
ஆமா ஆமா ஆமா.
என்ன விலை சொன்னாலும் என்ன விலை வாங்கிட்டு போறீங்க?
ஆ, பதினஞ்சு ரூபா சொன்னாங்க.
பதினஞ்சு ரூபா சொன்னாங்க.
ஆமா, பன்னெண்டு.
பன்னெண்டு. தண்ணியாட்டு கிட்டா அப்படிதானே?
ஆமாம், கன்னியாகுமரி.
கிட்டாதான். காய் அடிச்சுதான் காய் அடிக்காதானே?
காய் அடிச்சதுண்ணே.
காய் அடிச்சது. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
நாளைக்கு இருக்கக்கூடிய ஃபங்க்ஷன் கடை.
ஃபங்க்ஷனுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? கிட்டா என்ன விலை சொன்னாலும் என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
பதினொன்றுன்னு சொன்னாங்க, ஒன்பது ரூபா வாங்கி
ஒன்பது ரூபா வாங்கிட்டு போறீங்க. வரும்போது எப்படி கிட்டா வாங்க நினைச்சு வந்தீங்க?
நாங்கள் பத்து ரூபா நினச்சி வாங்கிட்டு வந்தோம். சௌரியமாக தரோம்.
சௌரியமா கிடைச்சுனே? இல்ல சௌரியமா கிடைச்சிட்டு அப்படிதானே?
ஆ, காய் சௌரியமா
விலை அதிகமா இருக்கு நினைச்சா வந்தீங்க, ஆனா சௌரியமா கிடைச்சிட்டு.
சௌரியமாக கிடச்சிது.
சுத்தமான கருப்பு கிட்டா அப்படிதானே?
ம் ஆமாம்.
எல்லாருமே கொடியாடுவாங்க, நீங்க இதனால கருப்பு கிட்டா வாங்குறீங்க, என்ன காரணங்கய்யா?
கோயில் கருப்பசாமி கோயில். ஆ, இது இப்போ சும்மா ஊட ஓடி வெட்டுவோம்.
கருப்புசாமி கோயிலுக்கு எப்போ கொடைங்கய்யா? ஆ, எப்போனாலும் வெட்டிங்க.
ஊட ஓடி எப்போனாலும் வெட்டுவோம். ம்.
எந்த மாசம் கரெக்டா சொல்ல முடியாது, ஆனா இப்பமே வாங்கியாச்சு அப்படிதானே?
ஆ ஆ பங்குனி உத்தரத்துக்கு.
சரி, பங்குனி உத்திரத்துக்கு எத்தனை மாசம் இருக்கணும்?
ம். இன்னும் அஞ்சு ஆறு மாதங்க.
ஆறு மாசம் இருக்கு. ஆறு மாசம் முன்னே வாங்கியாச்சுக்கிட்டா.
ஆ.
கிட்டாட்டு மாதிரி வாங்கிட்டு போறீங்க. கிட்ட கிட்ட கிட்டலாம் ஆடுது. இன்னும் கொடியை உழல உங்களுக்கு அப்படிதானே?
அது இல்லைண்ணே, இது பால் கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருப்பாங்க.
பொம்மை ஆ பால் மா பால் அதிகமா கொடுத்துருக்கு.
போட்டு போட்டு பால், அதனால கொஞ்சம் ஆமாம் கொஞ்சம் சரியா வரும்.
ஆ ஆ கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு அப்படிதானே? கிடா கிடாமரியா பொம்மரியானே?
போ பொம்மரிண்ணே, பொம்மரி பொம்மரி.
பொம்மரி பொம்மரி. என்ன விலை சொன்னாலும் என்னால முடிச்சு வாங்கிட்டு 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 போறீங்க?
இது ஆயிரத்தி ஐநூறு சொன்னாங்க, ஆயிரத்தி முந்நூறு வாங்கிட்டேன்.
ஆயிரத்தி முந்நூறு.
ஆமாம்,
எதனால அந்த பொடி குட்டி வாங்குறீங்க, என்ன காரணம்னா?
மாடு ஒரு குட்டி போட்டு ரெண்டு குட்டி இதாயிடுச்சு.
ஓ, ஆடு ஒரு குட்டி போட்டு இதாயிட்டு.
அதுக்கு ஆட்டு குட்டி அது விடலாம்.
ஓ, ஆட்டுக்கு விட்டுறலாமா? சேர்த்துக்கிடுமாண்ணே?
சேர்த்து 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 சேர்த்து
சேர்த்துக்கிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை. சேர்த்துட்டு என்னென்ன பண்ணணும்? எதுவும் பண்ண வேண்டியது இருக்கா?
இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு ரெண்டு நாளைக்கு ஆட்டை பிடிக்கணும்.
ஆ, அது பாட்டுல சேர்த்துக்கிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பிடிச்சி விட்டோம்னா அது குட்டி அது ஆட்டு ஆடு வளைஞ்சு ஆடு வளைஞ்சு.
சரி, ஓகே ஓகே.
ஆமாம்.
ஜம்முன்னு வாங்கிட்டு போறீங்க. ஒரு மூணு மாசம் குட்டியா இருக்கு அப்படிதானே?
ஆமாம், கிடாமரி.
கிடாமரியெல்லாம் பொம்மரிங்களையா? கிடாமரி எல்லாம் பால் குடி குட்டியா? பால் குடி மறந்துதா?
மாலை ஓடி குடிக்க முடியாமல் இருக்கும்.
குடிச்சு குடியாம இருக்கும். பால் நம்ம கொடுக்கணுமா வேண்டாமாய்யா?
இது மகளே கொலை கடிக்கத்தான், கொலை கடிக்கத்தான் நம்ம.
ஆ கொலை கடிக்கதான், பால் நம்ம கொடுக்க முடியாது, கொடுக்க தேவையில்லை அப்படிதானே?
ஆ ஆமாம்.
என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
அவன் இருபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க, இருபது ரூபான்னு வாங்கிட்டு போகிறோம்.
இருபது ரூபா வாங்கிட்டு போறீங்க. எத்தனை மாசம் ஆடு வாங்கிருக்கீங்க? மறி வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
மாதிரி வாங்கியிருக்கோம்.
இது ரெண்டும், இது இதுக்கு தாய் எங்க?
தாய் இல்லை.
தாய் இல்ல, பால் கொடுக்கணும் அப்படிதானே? இது ரெண்டு கிடாமரியா பொம்மரியா?
ஆமாம், கிடாமரி.
கிட்டாமரி. என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க? இது ரெண்டும் ஆறு ஐநூறு.
இது ரெண்டு ஆறாயிரத்தி ஐநூறு.
இது ரெண்டும். இது எவ்வளவு வாங்கிருக்கீங்க?
இது ஏழாயிரத்தி ஐநூறு.
ஏழாயிரத்தி ஐநூறு. அந்த ஆடு எவ்வளவு வாங்கிருக்கீங்க? பதினேழு. எத்தனை மாசம் சேனாங்க ஆடு?
ஆடு மூணு மாதம் ஜன.
மூணு மாசம் சேனா அப்படிதானே? ஆடு பல்லு அப்படி இருக்கு?
மூணு மாதம் பழம் நல்லா இருக்கும்.
பல்லு நல்லா இருக்கு அப்படிதானே? பதினேழு ரூபாய் வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம், கொட்டாம்பட்டி.
சரி ஜாமுன். எந்த ஊர் போகுதுன்னு சொன்னீங்க? கொட்டாம்பட்டி.
ஆ, லாபம் இருக்கு.
சரி, கொடியாளத்தா லாபம் இருக்கா? அப்படி லாபம் இருக்கு.
வளர்க்கணும்.
விளாத்திக்குளம்.
ஜாத்தி குளத்துல வந்து வரீங்க. மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்க?
ரெண்டு உருப்படி.
ரெண்டு உருப்படி. ரெண்டு குட்டி எத்தனை மாசம் குட்டியா இருக்கானாச்சே?
ரெண்டு குட்டியும் ஒரு மூணு மாதம் குட்டியா இருக்கும்.
மூணு மாசம் குட்டி.
மூணு மாதம்
பால் குடிக்க குட்டி தான், காட்டை விட்ட குட்டி தான் அப்படிதானே?
கொலை கடிக்கும்.
கொலை கடிக்க குட்டி தான் அப்படிதானே? என்ன விலை சொன்னாம என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
பன்னெண்டு ரூபா சொன்னாங்க, ஒன்பது ரூபாய்க்கு முடிக்கும்.
ஆ, ஒன்பது ரூபாய்க்கு முடிச்சிருக்கீங்க. இது பொட்டு இல்லையா? இது மட்டும் தானே பொட்டு, எதனால அதை வாங்கிருக்கீங்க? எனக்கு ரெண்டுமே கிடாம தான்.
ரெண்டுமே கடை மாதிரி தான்.
ஆனா பொட்டு கிடையாது அப்படிதானே? இது பொட்டு கிடையாது, அந்த கிராஸ் தான்.
பொட்டு கிடையாது, கிராஸ்.
கிராஸ் தான். எத்தனை மாசம் கரெக்டா வளர்ப்பீங்க?
இன்னும் பத்து மாதம்.
பத்து மாசம் இல்ல, பக்ரீத் கணக்கு பண்ணி வளர்ப்பீங்க அப்படிதானே?
ஆமாம், அதுதான்.
சரி, என்னென்ன இறெல்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்க?
சீனாரை போட்டு அப்புறம் அகத்தி கொலை.
ஆ, அகத்தி குளம். அந்த மாதிரி குட்டி ஆடு சூப்பர் ஆடு வாங்கிட்டு போறீங்க. ரெண்டு மாதிரி என்ன மாதிரிங்க? ரெண்டு பேர் கிடா குட்டி. ஆடு பல்லு எப்படிங்க? ஆடு ரெண்டு கிடாய்.
பாத்துக்க ரெண்டு கிடாயே.
ஆடு பல்லு எப்படிங்க? பல்ல நல்லா இருக்கு. என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க? இருபத்தி மூணு. அவ சொன்ன விலை எவ்வளவு?
இருபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க.
இருபத்தி ஒன்பது சொன்னாவ இருபத்தி மூணு அடிச்சு பேசி இருபத்தி மூணு வாங்கியாச்சு. எந்த ஊர் போகுது? விளாத்தி குளம் தான் போகுது. ஜம்முன்னு சூப்பர் ஆடு. இந்த ஆடு எத்தனை வருஷம் நம்ம வச்சுக்கலாம்? மூணு வருஷம் வச்சுக்கலாம். ரெண்டு குட்டி எத்தனை மாசம் குட்டியா இருக்குங்க அது?
இது ஒரு ஏழு எட்டு மாதம் குட்டி இருக்கும்.
ஏழரை மாசம் குட்டியா இருக்கு. காய் அடிச்சா காய் அடிக்காதுங்கய்யா?
காய் அடிச்சாச்சு, காய் அடிச்சாச்சு.
ஆ, காய் அடிச்சது. என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
பதினாலு ரூபாய்க்கு வாங்கிட்டு போகணும்.
பதினாலு ரூபா.
வாங்கிட்டு.
கிட்டா. காய் அடிச்சுக்கிட்டாவா காய் அடிக்காத கிட்டாவானே?
ஆமாண்ணே. காய் அடிச்சதுண்ணே.
காய் அடிச்சுக்கிட்டா. நீங்க தான் கொடுத்துருக்கீங்க அப்படிதானே?
ஆமாண்ணே.
வியாபாரத்தை கொடுத்துருக்கீங்க அப்படிதானே?
ஆமாம்.
கிடா பல்லு எப்படிண்ணே?
பல்லு ரெண்டு பல்லுண்ணே.
பல்லு ரெண்டு பல்லு. என்ன விலை சொல்லி என்ன விலைன்னு கொடுத்துருக்கீங்கண்ணே?
பத்தொம்பது ரூபான்னு சொல்லி பதினேழு ரூபாய்க்கு பதினேழு பதினேழு ரூபா கொடுத்துருக்கேன்.
பதினேழு ரூபான்னு கொடுத்துருக்கீங்க. பதினேழு ரூபான்னு கொடுத்துருக்கீங்க. நீங்க எவ்வளவு நினைச்சு வந்து எவ்வளவு கொடுக்கலாம் நினைச்சு வந்தீங்கண்ணே?
பதினெட்டு ரூபான்னு கொடுக்கலாம்னு தான் பார்த்தேன்.
கொடுக்கலாம்னு வந்து ஐநூறு ரூபா கம்மியா தான் போயிருக்கு. உயிரிழது எவ்வளவுன்னு இருக்கும்?
முப்பது கிலோ வரும்.
முப்பது கிலோ வரும் அப்படிதானே? நீங்க வளர்த்த கிடா தான், நீங்க சம்சாரி தான் அப்படிதானே?
ஆமாம் சார்.
நீங்க சம்சாரி தான். வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க? எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க வீட்டுல? ஒரு கிட்டா சூப்பர் கிட்டா வாங்கிட்டு போறீங்க.
ம் ம் பல்லு ரெண்டு பல்லு.
கிட்டா பல்லு எப்படிங்கய்யா? பல்லு ரெண்டு பல்லு. காய் அடிச்சுதா காய் அடிக்காதா?
காய் அடிக்குது.
காய் அடிச்சது. என்ன தேவைக்காண்டி அப்ப வாங்கிட்டு போறீங்க?
கோயிலுக்கு கோயில்.
கோயில் ஃபங்க்ஷனா?
ம் கோயில் பெண்ணுக்கு வெட்டத்தா கிடா வெட்டத்தா வெட்டத்தா.
கோயில் ஃபங்க்ஷன் எப்போங்கய்யா? ஆ, அது வெட்டது கோயில் ஃபங்க்ஷன் வாங்கிட்டு போறீங்க. என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இருபது ரூபா.
இருபது ரூபா கரையை வாங்கிட்டு போறீங்க. இந்த கடா கருப்பு சுத்த கருப்பு ஏழு ரூபா கரையை வாங்கிட்டு போறீங்க.
அது ஏழு ரூபா.
எந்த ஊர் போகுதுங்க?
பிளாக்.
விளாத்தி குளம் போகுது. சரி.